நடிகர் பிரசாந்த் அஜித் விஜய் அளவுக்கு மிகப்பெரிய நடிகராக வலம் வந்திருக்க வேண்டியவர். சில சந்தர்ப்ப சூழ்நிலையினால வெற்றி படத்தை கொடுக்கவே அவர் தள்ளாடப்பட்டார். அவருடைய கெரியரை நாசமானது அவருடைய தந்தையினால தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வைகாசி பிறந்தாச்சு அப்படிங்கிற படத்தின் மூலம் பதினேழு வயசுலேயே சூப்பர் ஹிட் படத்துல நடிச்சு அறிமுகமானவர் தான். அதுக்கப்புறம் பல வெற்றி படங்களை கொடுத்தவர். பல மொழி படங்கள்லயும் நடிச்சிருக்காரு. சினிமால டாப் ஹீரோவாக இருந்த வேண்டியவர் இப்ப வெற்றி படங்களை கொடுக்கும் போராடும் நிலைக்கு வந்துட்டாரு. அதாவது ரீசெண்டா கோட் படத்துல நடிச்சிருக்காரு பிரசாந்த் ஒரு கேமியோ ரோல்ல. ரீசெண்டா ஒரு பேட்டியில பல தகவல்களை ஷேர் பண்ணியிருக்காரு பிரசாந்த் அவர்கள். தன்னுடைய தந்தையின் கெரியரை நாசமாக்கி விட்டதா சிலர் சொல்றாங்க, அதுக்கு பின்னணி என்ன அப்படிங்கிற ரகசியத்தை தான் சொல்லியிருக்காருங்க.
நீங்கள் நடிக்கும் படத்தின் கதையை கேட்பது நீங்களா இல்லை அப்பாவான்னு கேட்க பிரசாந்த் நான் தான் கேட்பேன். சில ஸ்டோரி அல்லது கேரக்டர் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னா அப்பாவிட்ட போய் சொல்லுவேன். அவங்களும் இயக்குனரிடம் பிரசாந்துக்கு கதை ஓகே தான், ஆனால் அது சரிப்பட்டு வருமானு தெரியல அப்படின்னு சொல்லி தன் மீதே பழிய போட்டுக்குவார். இதனால பார்க்குறவங்களுக்கு பிரசாந்த் நல்லவர் தான், அவரோட கெரியரை கெடுத்தது அவர் அப்பா தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. யார் என்ன சொன்னாலும் என்ன நேரமோ என்னை பற்றி நினைச்சிட்டு இருக்கிறது அப்பா தான், நினைச்சிட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லி தந்தையை பற்றி ரீசெண்டாக ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாருங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அப்பாவும் ஒரு ரீசெண்டாக இப்போ பேட்டி கொடுத்தது ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அதாவது அவர் மனம் திறந்து சொல்லியிருக்காரு பிரசாந்த் அவர்கள் என்னென்ன மூவி எல்லாம் நடிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாருங்க. அதாவது அஜித் அவர்கள் நடிச்ச தீனா படம், ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள் இயக்கிய அந்த படம் வந்து அவர் நடிக்கிறதா இருந்தது. சில காரண காட்டத்தால அது நடிக்க முடியல. அதுக்கப்புறம் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படம் கூட பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள் நடிக்க வேண்டியதாங்க. ஆமாங்க, அஜித் அவர்களுடைய கேரக்டரை தான் வந்து பிரசாந்த் அவர்கள் பண்ற மாதிரி இருந்தது. புது ஹீரோயின் வந்து வயசான மாதிரி இருக்கும் உங்களுக்கு, ஸோ இது எப்படி சூட் ஆகும் அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் இருந்தது. இதை வந்து பிரசாந்த் அவர்கள் நேரடியாக வந்து இயக்குநர்கிட்ட பேச முடியாது அவரே, அதனால வந்து நானே அதை ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருந்தது. அவங்க டைம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த படமும் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுஷோட அண்ணன் கூட வந்து கதை சொல்லியிருந்தாரு துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற படத்துக்கு. அந்த படத்தோட கதையை கேட்டுட்டு பிரசாந்த் அவர்களே சொன்னாங்க, இந்த படத்துக்கு ஒரு ஸ்கூல் பாய் பண்ணுனா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி சஜஷன் பண்ணாரு. நான் பண்றது எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் தனுஷையே வச்சு பண்ணாரு அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து கதை சொல்லும் போது புது புதுசு புதுசாக நிறைய பேர் கதை சொல்ல வருவாங்க. அப்படிப்பட்ட கதையெல்லாம் கேட்கும்போது பிரசாந்த் அவர்கள் தொடர்ந்து வந்து அவர் ஃபெயிலியர் படமாக பார்த்துட்டு இருக்கும்போது அப்பா நீங்களே கதையை கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்தில் இந்த பக்கம் வந்தது தான். அப்படி நான் கதையை கேட்கும்போது தான் இதாச்சு. இது வந்து நிறைய விஷயம் இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் ஒரு டேரக்டருக்கு ஒரு படம் சக்ஸஸ் ஆயிடுச்சு அவங்களோட அப்படின்னா மறுபடியும் அந்த டேரக்டரே வச்சு படம் பண்ணுறது அப்படியெல்லாம் நாங்கள் யோசிக்கிறது கிடையாது. சில படங்களில் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் சரியாக அமைஞ்சிருக்காது. அப்போ வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப நான் தான் ஃபைன் கட்டி அந்த ரிலீஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்குலாம் தள்ளப்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, புதுசு புதுசாக வர இயக்குநர்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்குறோம், அப்படி யூஸ் பண்ணி பண்ண படம் தான் இதெல்லாம். பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லா ஆக்டர்ஸை விட சம சொல்லிட்டுலாம் அடிக்க தெரியும். கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கியிருக்காரு. ஸோ எல்லா ஃபைட் சீனும் வந்து ஈஸியாக பண்ணக்கூடியவர். ஸோ எல்லா திறமையும் இருக்கக்கூடியவர் தான். பொன்னுசங்கர் படத்துக்காக இருபத்தஞ்சு கிலோ வந்து வெயிட் ஏற்றுனது. ஸோ அதுதான் நான் பண்ண தப்பு, நான் அப்படி பண்ண சொன்னது. அந்த வீரனாக இருக்கணும், அந்த கேரக்டருக்காக அப்படி மசில்ஸ் எல்லாம் அப்படி பண்ணணும்னு சொல்லி அப்படி ஏற்றுனது தான் அவங்களுடைய மைனஸாக மாறி மேலும் வந்து இப்போ வெயிட் எல்லாம் குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து கோட் படத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லிம் ஆயிருக்காரு. இன்னும் வந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் குறைச்சிட்டு இருக்காரு. நீ வரப்போகும் படங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பழைய பிரசாந்தியே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. Thank you.